அனைவருக்கும் வணக்கம். கோடைக்காலம் முடிஞ்சு நம்ம மாடி தோட்டத்தில் கூட அறுவடை எடுக்கக்கூடிய ஆடி மாதம் வந்தாச்சு. 2 வாரமாக மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாட்டையும் ரீபாட் பண்ணிகிட்டு இருக்கோம். 2 வீக்ஸ் முன்னாடி போட்ட கீரை நல்லாவே வளர்ந்துருச்சு. இந்த வாரம் புதுசாக 9 பாட்டு சேர்க்க போகிறேன். பழைய பெயிண்ட் பக்கெட் நல்லாவே உழைக்கும். க்ரோ பேக்கை விட பல வருஷங்கள் உழைக்குது. இதில் ஓட்டை போடுறதுக்கு ட்ரில்லிங் மிஷின்லாம் தேவை கிடையாது. ஒரு ஸ்க்ரூ டிரைவரை நல்லா அடுப்பில் சூடு பண்ணிக்கிட்டு வச்சாலே போதும், அதுவாக இறங்கி ஓட்டை விழுந்துடும். 10 நிமிஷத்தில் 9 பெயிண்ட் பக்கெட்டுக்கு ஓட்டை போட்டு முடிச்சாச்சு. ஒரு செடியில் வைக்க ஆரம்பித்து எனக்கு கிட்டத்தட்ட 100 செடி அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. வாட்டர் கேனோட அடிப்பக்கம் ஒரு 6 ஓட்டையும் சென்டரில் ஒரு ஓட்டையும் போட்டுக்கலாம். அப்போ தான் மழை தொடர்ந்து பெய்யும்போது தண்ணி தேங்காமல் தண்ணி வழியும். அதுபோல் சைட்லேயும் சுற்றி ஒரு 4 ஓட்டை போட்டுக்கலாம். நான் பாட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிற அந்த கேப்பில் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாட்டி மிக்ஸில் எருவே கிடையாது, முழுக்க முழுக்க வீட்டிலே தயாரித்த உரங்கள். ஆக்சுவலாக வீட்டில் எரு காலி ஆயிடுச்சு. 3 பக்கெட் நிறைய காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா நான் வேப்பம்பூ தயாரிக்கிறதுக்காக எடுத்து அந்த வேப்ப இலைகளெல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல கொட்டி வச்சுருந்தேன். அது எல்லாமே நல்லா மக்கி போய் நிறைய மண்புழுவோடு இருந்துச்சு. இந்த ரெண்டையும் தான் உரமாக எடுத்திருக்கேன். 3ஆ வச்சு ஒரு பாகம் அளவுக்கு தேங்காய் நார், அதாவது காயர் பித்து எடுத்திருக்கேன். பழைய பொருட்கள் போடுற கடையில் பெயிண்ட் பக்கெட்டு கம்மியான விலைக்கே கிடைக்கும். கூடவே 2 கைப்பிடி போல் வேப்பம் புண்ணாக்கும் போட்டாச்சு. எங்கள் கூட வந்து எங்கள் பாப்பாவும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. லாஸ்ட் வாரம் விதைகள் நிறைய முளைக்க போட்டிருந்தேன், எல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்த வாரம் போல் எல்லாத்தையும் பிடுங்கி நட வசதியாக இருக்கும். காலையில் 9 மணிக்கு தொடங்கின வேலை மதியம் 1:30க்கு தான் முடிஞ்சுது. இந்த ஆடிப்பட்டத்தில் நான் போட்ட விதைகள் எப்படி எனக்கு ஒரு அறுவடை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன்.